டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம B4F e-commerce ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ப்ராடக்டை வந்து செலக்ட் பண்ணுறது, அதாவது கேட்டகரியில் போய்ட்டு செலக்ட் பண்ணி அதை வந்து கார்ட்டுக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் தான் வந்து கார்ட்லேருந்து பேமெண்ட்டு பண்ணணும். அது எப்படி வந்து ஆர்டர் போடுறதுன்றதை பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து ஆப் வந்து டவுன்லோட் பண்ணாதவங்க உங்களுடைய ஃப்ரெண்டு அனுப்பியிருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி சிம்பிளாக உங்கள் பேர், மொபைல் நம்பரை கொடுத்து ஓடிபி பண்ணி அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் செட் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. அடுத்தது நீங்கள் ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா ஆப்போட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து கேட்டகரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேனர் ஆஃபர்ஸ் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கம்மிங் 5th வரலும் வந்து ஆஃபர் இருக்குது. 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் வந்து ஹாஃப் கேஜி சுகர், 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் 1 கேஜி சுகர், 3000 ரூபாய்க்கு 1 லிட்டர் டிடர்ஜென்ட் லிக்விடு, 4000 ரூபாய்க்கு லிக்விடு ப்ளஸ் வந்து சுகரு, 5000 ரூபாய்க்கு வந்து liquid plus 1 KG sugar, 6000 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணால் 2 litre liquid detergent liquid plus half KG sugar, இந்த ஆஃபர்லாம் இருக்குது. ஓகே, இப்போ வந்து ப்ராடக்ட் எப்படி ஆட் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், கேட்டகரியில் வந்து போயிட்டு இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரியில் என்னென்ன ப்ராடக்ட் உங்களுக்கு தேவையானது இருக்குது அப்படின்றது நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து கிராசரி இருக்குது, அப்புறம் டீ காஃபி இருக்குது, ஃபுட்டு ஸ்நாக்ஸு, அப்புறம் home care, personal care, health care, fashion. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேட்டகிரியில் வந்து பார்த்திங்கன்னா சப் கேட்டகிரி இருக்கும் இந்த பக்கத்தில். இதோ இது பாருங்கள், நான் மூவ் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கேட்டகிரி கிராசரி செலக்ட் பண்ணிக்குவோம். கிராசரியில் வந்து என்னென்ன சப் கேட்டகிரின்றது அது எல்லாமே இங்கே வரும். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு டால்ஸ் அண்ட் பல்ஸு. இப்போ இதில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை இங்கே கிளிக் பண்ணிங்க, செலக்ட் பண்ணிங்கன்னா, கார்ட் பண்ணிங்கன்னா கார்ட்டுக்கு போயிடும். அது பாருங்கள். இப்போ அது தூர் டால், உதயம் தூர் டால் வேணுமா, நீங்கள் வந்து ஆடு கார்ட்டு கொடுத்துருங்க. ஆடு கார்ட்டு கொடுத்தா பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வந்து கார்ட்டில் ஆட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உரட் டால் ஹாஃப் கேஜியா 1 கேஜியா அப்படின்றது நீங்கள் அதை ப்ராடக்டை செலக்ட் பண்ணிங்கன்னா கீழே வந்து வேரியண்ட் வரும். 1 கேஜி தான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆடு 1 கேஜி வந்து ஆடு கார்டு கொடுத்துருங்க. மறுபடியும் பேக் பட்டன் அழுத்திங்கன்னா பேக் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும், மூங் டால் ஹாஃப் கேஜி வேணுமா, அதை ஆடு கொடுத்துருங்க. இருங்க, அது ஆட் ஆகிட்டு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இருங்க, ஆட் ஆகிடுச்சு. அதான் ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ணால் அது லோடிங் ஆகிற வரலும் கொஞ்சம் அது மாதிரி காட்டும். அடுத்தது வந்து என்னென்ன வேணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா வந்து உதயம் அப்பளம் வேணுமா, ஒரு ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து தூர் டால் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம். பச்சை பட்டாணி வேணுமா, க்ரீன் பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து போட்டி அப்பளம் வேணுமா, அது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், துவரம்பருப்பு, உரட் டால் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டுமா. ஓகே, இப்போ பாருங்கள் டால்ஸ் அண்ட் பல்ஸில் இது. அதுக்கப்புறம் வந்து மசாலாவில் எது வேணும் அப்படின்றத நீங்கள் பார்த்து இதையும் பிளாக் பெப்பர் வேணுமா ஆட் பண்ணிக்கலாம்.
குவான்டிட்டி வேணுன்னா நீங்கள் அங்கே வந்து கார்ட்டில் போய்ட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு தேவையானதை ஆட் பண்ணிவிடுவோம். பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறோம். அப்புறம் வந்து டர்மரிக் ஒன்று வேணுமா ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா வேணுன்னா ஆட் பண்ணிக்கங்க. மட்டன் மசாலா வேணுன்னா ஆட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர் 200 கிராம் இருக்குது, 500 கிராம் இருக்கும். அதில் எது வேணுமோ நீங்கள் இங்கே போய்ட்டு 500 கிராம் ஒன்று வேணும்னா அதில் ஆட் கார்ட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பேக் வாங்க. பேக் வந்துட்டு மறுபடியும் அப்படியே பார்த்துட்டே வந்தோம்னா நம்ம தேவையானதை ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு உதயம் இருக்குது, ஆச்சி இருக்குது, அதுக்கப்புறம் பெருங்காயத்தில், அதுக்கப்புறம் பிரியாணி, இது எது வேணுமோ நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சும்மா இப்போதைக்கு உங்களுக்கு சொல்கிறதுக்காக ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறேன். இது வருங்க பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, இது வேணால் ஒன்று ஆட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசப்பொடி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எது எந்த பிராண்டில் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பார்த்துட்டோம். மசாலா, அப்புறம் வந்து ஆட்டா ரவா, அதில் போய்ட்டு நீங்கள் வேணுன்றத பாஸ்மதி ரைஸு, உதயம் ரைஸு, புழுங்கலரிசி, இது வந்து பச்சரிசி, அது வேணுன்றதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட்டா வேணுமா ஹாஃப் கேஜி ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா மசாலாவுக்கு அடுத்து ஆட்டா ரவா, அப்புறம் வந்து சுகரு, அதில் வேணுன்னா நீங்கள் போய் ஆட் பண்ணலாம். அது பார்த்திங்கன்னா உதயம் சுகர் ஹாஃப் கேஜி ஒன்று ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை வேணுமா நீங்கள் ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஹனி, அதாவது 225 கிராம் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ வருது. அதை பார்த்திங்கன்னா ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். டாபர் ஹனி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து பேக் வந்துடுறோம். அடுத்து என்ன இருக்குது கிராசரியில் மிக்சடு ஃப்ரூட்ஸ் இருக்குது, அது வேணுன்னா நீங்கள் உள்ளே போய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ்ஸு, மிளகு, சீரகம், வெந்தயம் குவான்டிட்டி அப்புறம் ப்ளஸ் பண்ணிக்கலாம். சீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு ஸ்ப்ளிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஸ்மால் கடுகு. இதுவே குஷி மசாலாவில், அது குஷி, அதாவது பிராண்டு, எந்த பிராண்டு வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பெப்பர் சீடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஜீரகம். மிளகா வேணுமா ட்ரை லாங் சில்லி பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி வேணுமா ஆட் பண்ணிக்கலாம். வேணுன்னா 1 கேஜி வேணுன்னா அங்கே ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். இது மிளகா அரைக்கிறதுக்கு தனியாக வேணுமா தனியாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து இது மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராசரியில் இது எல்லாம் டீ காஃபியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டீ அண்ட் காஃபியில் எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பவிக்கா ஹெர்பல் டீ, அப்புறம் வந்து 3 ரோசஸ் 50 கிராம் டீ, நேச்சுரல் டீ, அப்புறம் வந்து க்ரீன் டீ வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரூ காஃபி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சேஷையும் இருக்குது.
அது 50 கிராம் ஆட் பண்ணுறேன். பூஸ்ட் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஹார்லிக்ஸ் வேணுன்னா நான் ஹார்லிக்ஸ் ஆட் பண்ணுறேன். இது மாதிரி பார்த்திங்கன்னா தேவையானதை நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிலையும் உங்களுக்கு தேவையான பொருள் எது இருக்குது, டீ காஃபி இருக்குது, அப்புறம் ஃபுட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸில் போயிட்டு நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கள். ஹோம் கேர் ப்ராடக்ட்டில் எது எது வேணுமோ அதை பண்ணுங்கள். இப்போ நான் ஒன்று ஒன்றா காட்டிக்கிட்டே போவேன். பர்சனல் கேரில் வந்து பார்த்திங்கன்னா சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் காஸ்மெட்டிக் ஐட்டங்கள், நாப்கின் ஐட்டம், இது எல்லாமே நீங்கள் வந்து போயிட்டு போயிட்டு நான் எப்படி ஆட் பண்ணணும் அது மாதிரி ஆட் பண்ணுங்கள். ஹெல்த் கேரில் இருக்குது, ஃபேஷனில் வந்து இன்னும் ப்ராடக்ட் வரப்போகுது ஃப்யூச்சரில். இது மாதிரி தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டதும் கார்ட்டுன்னு இருக்கு பாருங்க, கீழே கார்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணதெல்லாம் இங்கே வந்திருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஹார்லிக்ஸு, ப்ரூ இது மாதிரி வருது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதாவது அரை கிலோ மிளகாவுக்கு தனியாக வந்து 1 கிலோ தேவைப்படும் இல்லையா, அப்போ இங்கே 2 ஆட் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சோம்பு 2 வேணும்னா 2 ஆட் பண்ணிக்கங்க. கடுகும் 2 வேணுமா 2 50 கிராம் ஆட் பண்ணிக்கங்க. ஜீரகம் ஒன்று ஒன்று வேணுமா, எங்கள் குவான்டிட்டி நீங்கள் எங்கள் கார்ட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். வேணாலும் டெலிட்னு இருக்கு பாருங்கள், டெலிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சுவிஸ் பாட்டில் இது ஒன்று மட்டும் இருக்கட்டும். நாட்டு சர்க்கரை இன்னும் ஒரு அரை கிலோ வேணும், 2 வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை 3 இல்லை 2. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே சுகரு அரை கிலோவில் ஒன்று போட்டிருக்கேன். சரி 2 வேணுமா ஆட் பண்ணிக்கலாம். சேம் ரேட்டு தான் வரும். 2 அரை கிலோனா 1 கிலோ ரேட்டு தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னது, கோதுமை மாவு, ஆட்டா 2 வேணுன்னா 2 ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரசப்பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி பார்த்திங்கன்னா 2 வேணுமா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து பெப்பர் பவுட்ரு 2 வேணுமா 2 ஆட் பண்ணிக்கலாம். இல்லை 4 வேணுனாலும் ஆட் பண்ணிங்க. பெப்பர் 2 பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் தேவையானதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உளுந்து பருப்பு 1 கிலோ 1 ஆட் பண்ணேன். சரி எப்படியா இருந்தாலும் 3 கிலோ தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் 3 கிலோ ஆட் பண்ணிக்கங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் 2130 ரூபா. இவ்வளோ பொருள் ஆட் பண்ணியும் 2130 ரூபா தான் இருக்குது. அதில் 88 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. 2041 ரூபா தான் அதில் டெலிவரி சார்ஜு. இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ பாயிண்ட் வேல்யூ இது மூலமாக வந்திருக்குன்றது 692 பாயிண்ட் வேல்யூ 2141 ரூபா. இப்போ வந்து அப்டேட் கார்ட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து ப்ளஸ் பண்ணதுனால இங்கே அப்டேட் கார்ட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து ப்ரொசீட் டு செக் அவுட் கொடுத்தீங்கன்னா ப்ரொசீட் டு செக் அவுட் இங்கே போவோம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஷாப்பிங்னா இன்னும் பொருள் எதனா ஆட் பண்ணணுன்னா இங்கே மறுபடியும் கண்டினியூ ஷாப்பிங் இங்கே வந்துடலாம். ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் மறுபடியும் கார்ட்டுக்கு போய்ட்டு ப்ரொசீட் டு செக் அவுட்டு வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஆப்ஷன் வரும். அதாவது இங்கே பாருங்கள், ப்ரொசீட் டு செக் அவுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் போயிட்டு இதுலேயும் காட்டும், மறுபடியும் காட்டும். அதில் வந்து போய்ட்டு நீங்கள் வந்து இங்கே பே கொடுக்கணும்.
அதாவது ப்ளேஸ் the order கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பேங்க் டீட்டெயிலாம் கேட்கும். உங்களுடைய யூபிஐ ஐடி போட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் யூபிஐ ஆப்பில் போய்ட்டு பேமெண்ட் பே கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ் வந்துடும். ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்கள் மெயின் அக்கௌண்ட்டில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆன்லைனில் ஆர்டர் கொடுத்துக்கிறீங்கன்றதுனா இங்கே ஆன்லைனில் கிளிக் பண்ணால் உங்களுடைய ஆர்டர் டீட்டெயில் வந்துடும். அதை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். அதாவது சென்னை சரௌண்டிங்னா சேம் டேட்டில் வந்துடும். Other area all over Tamil Nadu other டிஸ்ட்ரிக்னா வந்து நெக்ஸ்ட் டே, அதிகபட்சம் தேர்ட் டே உங்களுக்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் ப்ராடக்ட் ஆட் பண்ணி நீங்கள் ஆர்டர் போடணும். இது நிறைய பேர் தெரிலன்னு கேட்டாங்க, அதுக்காக தான் இந்த video. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திப்போம்.